என்னோட பேர் வெங்கடசுப்ரமணியன் தூத்துக்குடி மாவட்டம் கழுவுமலை சேர்ந்த பையன் உலகத்திலே நீண்ட மலை தொடரான கண்டத்துறை அகோன் கக்குவா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டர் அதை தமிழ்நாட்டிலிருந்து நான் கிளைம் பண்ணியிருக்கேன் ஆறாயிரம் மீட்டர்ல இருக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா என் டீம்ல இருந்து முக்காவசு பேர் கீழே இறங்குற மாதிரி ஆயிடுச்சு கால சூழ்நிலை காரணமாக அப்ப என்னையும் இறங்க சொன்னாங்க அப்ப எனக்கு தோணுது நான் ரொம்ப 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 நடுத்தர இருந்து வந்த பையன் பெரிய கனவோட சென்னைக்கு வந்த பையன் அப்போது என்னை நம்பி சமீரா குரூப் கோரமல் கோரமண்டல் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற பெரிய பெரிய கம்பெனிஸில் என்னை நம்பி ஸ்பான்சர்ஷிப் பண்ணியிருந்தாங்க இன்னே மாதிரி பசங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூடாது நம்ம எப்படியாவது ஏறி கண்டிப்பாக சாதனை படைச்சோம் அப்படிங்கிற உடனே மனசுக்குள்ளே இருந்துச்சு மீதி இருக்கிற தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மீட் ஏறி நம்ம கொடியை வந்து நம்ம பறக்க வச்சேன் அதுக்கப்புறம் என்னோட தீம் என்ன அப்படின்னா கிறிஸ்துவர்களின் புனித ஸ்தலமான ஜெருசேல் அப்படிங்கிற இடத்துல அவங்களோட பத்து கட்டளை வந்து பொறிக்க கல்ல வந்து கல்வெட்டு பொறிக்க சொன்னாங்க அதுக்காக உலகத்தில் இருபத்தி மூணு மொழிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு அதுல முதல் மொழியான ந நம்மோட தாய்மொழி தமிழ் மொழி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாய்மொழியில் சொன்ன கணியன் பூங்குன்றனார் சொன்ன யாதும் ஊரே யாரும் கேளிர் அப்படிங்கிற ஒரு தீமை செட் பண்ணி தான் இந்த கிளைம் நான் ஏறுனேன் இது என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டோட ஒற்றுமையை பறைசாற்ற விதமா நம்மளோட வழிபாட்டு தலங்கள் வேற நம்மளோட வழிமுறைகள் வேற இருந்தாலும் தமிழ் அப்படிங்கிற வந்து நம்ம எல்லாரும் ஒன்றையும் ஒன்றா ஒற்றுமையை பறைசாற்றோம் அந்த ஒற்றுமையை பரைசாற்ற விதமா நான் யாதும் ஊரை யாரும் கிளிர் அப்படிங்கிற தீமை செட் பண்ணி இந்த மோன்ட் இன்னை வந்து நான் கிளைம் பண்ணியிருக்கேன் என்னோட டீம்ல எல்லா கண்ட்ரீஸ்லையும் கிட்டத்தட்ட ஒரு செவன்த் கண்ட்ரீஸ் இஸ்ரேல் ரஷ்யா அப்புறம் துபாய் ஆஸ்திரேலியா அப்புறம் ஆந்திரால இருந்து ஒரு ஒரு டீம் வந்துருந்துச்சு ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க கிட்டத்தட்ட செவன் கண்ட்ரீஸ்ல இருந்து நாங்க கிளைம் பண்ணிருந்தோம் அந்த ஆறாயிரம் மீட்டர்ல இருந்து அந்த தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மீட்டருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அதாவது ஈவினிங் டைம் ஆகுது நாங்க ஏறிட்டு இருக்கும் போது அப்போ கிளைமேட் சுத்தமா டவுன் ஆயிடுச்சு அப்ப அங்க இருந்தா என்ன சொல்ற கண்டிப்பா நீங்க இறங்கி ஆகணும் இதுக்கு மேல நம்ம போயிட்டு அப்போனா இறங்கும் இன்னும் ரொம்ப கஷ்டமாயிரும் உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க பட் ஆனா எனக்கு தோணுது என்ன அப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு இந்த அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு இந்த மாதிரி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா கிராமத்துல இருந்து வர்றப்ப

அங்க கிளைமேட் வந்து வரைக்கும் நான் குறிப்பிட்ட நான் அறுபத்தி ரெண்டு மீட்டர் சொல்லும் போது கீழே இருந்துச்சு மேல போக போக ரொம்ப அதிகமா இருந்துச்சு